Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கலங்குகிற காரியத்தில் சகாயம் பண்ண போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ உங்களை கலங்க வைக்கிற ஒரு காரியம், ஒரு வேதனை நிறைந்த காரியம், ஒரு துக்கம் நிறைஞ்ச காரியம், நீங்கள் அதை நினச்சி நினச்சி கலங்கி போயிருக்கிற அந்த காரியத்தில் ஆண்டவர் இன்றைய நாளில் சகாயம் பண்ண போகிறார். இந்த கலக்கங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையிலேருந்து மாறப்போகுது. இவர் நினைச்சாருன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். நீங்கள் கலங்குகிற காரியத்தில் இந்த வானத்தையும் பூமியும் படைச்சி மனிதனுடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தி மூன்றாம் நாளில் உயிர் மறிச்சு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சகாயம் பண்ண அவரால் முடியும். இப்போ நம்ம பைபிளில் ஓசியா 13வது அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. பாருங்க, ஆண்டவர் இஸ்ரவேலே நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் சகாயம் உண்டு. ஆண்டவர் எவ்வளோ இரக்கமான தேவன். அதாவது ஒரு கேடு உண்டாக்குனதுனாலையும் உண்டாக்கிட்ட, ஆனாலும் நீ ஒரு தப்பு பண்ணிட்ட, ஒரு பாவம் செய்துட்ட, ஆனாலும் எனக்கு உனக்கு என்னிட்ட சகாயம் உண்டு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நினைக்கலாம், என் வாழ்க்கையில் கலங்கி போயிருக்கே, வேதனையில் இருக்கே அப்படின்னு சொல்லி கவலையோடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். கலங்காதீங்க, உங்கள் வேதனையை மாற்ற அவரால் முடியும். நீங்கள் எவ்வளவுதான் கலங்கி கலங்கி வாழ்க்கையை கண்டினியூவாக நீங்கள் கலக்கத்தின் பாதையில், அதாவது ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னு வைங்களேன், அந்த கஷ்டத்தை நினச்சி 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 அழுதுகிட்டே இருந்தால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கண்டிப்பாக பிரயோஜனம் இருக்காதுங்க. நீங்கள் அழ அழ உங்கள் உடம்பு சரீரம் பாதிக்கப்படும், மனசு கவலைக்குள்ளே வரும், எந்த வேலையும் உங்களால் செய்ய முடியாது. நீங்கள் கலங்குகிற காரியத்தை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கலங்குகிற காரியத்தில் ஒரு சகாயம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறாரு.
பைபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்தேயுல ஒரு வியாதியோடு இருக்கிறவங்கள கூட்டி கொண்டு வருவாங்க. அந்த வியாதி இவனுக்கு எதனால் வந்துங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். இவன் பாவம் செய்தது நிமித்தமாக வியாதிப்பட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறது. உடனே ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உன் பாவத்தின் நிமித்தமாக இந்த வியாதி வந்திருக்கு அப்படின்னு தெரியப்படுத்தின உடனே வியாதியஸ்தன் மனம் கசந்து நம்ம தன்னுடைய பாவங்களை ஆண்டவர் சமூகத்தில் சொல்லி என்ன மனம் திரும்புகிறாரு. அடுத்த செகண்டே அவருடைய வியாதி சரியாகுது. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கலங்கிக்கிட்டு இருக்கிற அந்த காரியத்தில் சகாயம் வேணும்னா, ஏதோ நம்ம வாழ்க்கையில் ஒரு கலக்கம் வருது, ஒரு வேதனை வருதுன்னா அந்த கலக்கத்தை கொண்டு வர்றது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசாசு. அந்த பிசாசு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரை பின்பற்றிட்டு ஆண்டவருடைய வழியில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிற பிள்ளைகளுக்கு பல கலக்கத்தை கொண்டு வருவான். எப்படியாவது கலங்கி போய் ப்ரேயர் லைஃப்லேருந்து வெளியே வரணும், அதுதான் அவனுடைய டார்கெட்டாக இருக்கும். ஆனால் அது நமக்கு தெரியாது. நம்ம ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை நினச்சி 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 நினச்சிருந்தா அழுவோம். ப்ரேயருக்கு கொடுக்குற டைமை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா இங்கே தான் கலங்கி போய் இருக்கிறதே, அந்த மனசு அந்த ஆத்மா கலங்கிலாம் இருக்குது, வேதனையிலலாம் இருக்குது. அப்புறம் ப்ரேயர் பண்ண எப்படி போக முடியும்? ப்ரேயர் டைம் வந்து கம்மி ஆகும். அப்போது இந்த பிசாசுக்கு என்ன ஆகும்? ஈஸாக லைஃப்பில் வந்து பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கு நம்மளே இடம் கொடுக்குறோம். அந்த தந்திரத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிசாசுக்கு தந்திரத்தை புரிஞ்சுட்டு அதுக்கு இடம் கொடுக்காம பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். ரெண்டாவது என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நடக்கலை, ஏதோ ஒரு கலக்கம் இருக்குன்னா இன்னொரு காரியமும் இருக்கும், நம்ம செய்கிற பாவங்கள். அந்த பாவத்தின் நிமித்தமாக சில கலக்கங்கள் வரும், சில காரிய தடைகள் வரும், ஏதோ ஒரு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அப்போ இந்த பாவங்கள் நம்மகிட்ட இருந்து வெளியே போகணுன்னா என்ன ஆகணும்? ஆண்டவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தம் நம்மளை கழுவணும். இப்போ யோசிக்கலாம், பாவம் போக்குறதுக்கு எத்தனையோ பரிகாரங்கள் இருக்குது, அதெல்லாம் பண்ணுனாலே பாவம் போகுமே அப்படின்னு. அப்படி இல்லைங்க. எவ்வளோதான் இருந்தாலும் நம்ம பாவங்கள் முழுவதுமாக கழுவணும்னா, நம்ம பாவம் முழுவதுமாக நம்மக்கிட்டேருந்து நீங்கி போகணும்னா ஆண்டவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தம் நம்மளை கழுவணும். சகல பாவங்களை மன்னிக்க அவருக்கு தான் அதிகாரம் உண்டு, நமக்கு கிடையாது. அப்போ நம்ம பாவங்களை ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தி அதுலேருந்து நம்ம மனம் திரும்பும் போது நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும். நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும் போது பாவத்தின் நிமித்தமாக வந்த வியாதியாக இருந்தால் கண்டிப்பாக அது மாறி போகும். ஐயோ, என்னுடைய வியாதியை குறித்து எனக்கு பயமாக இருக்குது, கலக்கமாக இருக்குது, என்னுடைய அதாவது நான் பார்த்த டாக்டர்ஸ் எல்லாம் என்னை கைவிட்டுட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கலங்கியிருக்கீங்களா? கண்டிப்பாக உங்கள் வியாதியை குணமாக்க அவரால் முடியும். குஷ்டரோக வியாதியை குணமாக்கின தேவன், கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்த தேவன், பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை கொடுத்தவன், நடக்க முடியாமல் இருந்தவங்களுக்கு நடக்கிறதுக்குள்ள கிருபையை செய்தவருக்கு, மரிச்சு போன லாசருவை உயிரோடு எழுப்புன ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்களை கலங்க வச்சிருக்கிற அந்த வியாதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை தர முடியும். கண்டிப்பாக முடியும். ஏன்னா அவர் அற்புதத்தின் தேவன். அவருக்கு வல்லமை அவ்வளோ உண்டு. பெரும்பாலுள்ள ஸ்திரீக்கே வியாதியிலேருந்து அவருடைய வஸ்திரத்தின் நுனியை தொட்ட உடனே வியாதி சரியாச்சு இல்லை? அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்களை கலங்க வச்சிருக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அதில் அவரால் சகாயம் பண்ண முடியும். நீங்கள் ப்ரேயர் பண்ணணும், ஆண்டவற்றை தெரியப்படுத்துங்க. நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டு அந்த கலக்கத்தை நினச்சி நினச்சி அழுதுட்டு இருப்பீங்கன்னா அங்கே அற்புதங்கள் பண்ண முடியாது. நீங்கள் ஆண்டவர் சமூகத்துக்குள்ள போய் கேளுங்க. அதாவது வாழ்க்கைங்கும்போது மனித வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி அதில் மூழ்கி போயிடக்கூடாது. அதுலேருந்து வெளியே வரணும். ஏன்னா நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை. ஆண்டவருக்கு கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை மாற்ற அவரால் முடியும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்களுக்கு கேடு விளைவிக்கிற காரியத்திலேருந்து ஆண்டவர் கண்டிப்பாக விடுதலை தருவார். உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். நீங்கள் ஜெபிச்சா மட்டும் போதுங்க. நீங்கள் ஜெபிச்சுட்டு சும்மா இருங்க, ஆண்டவர் அதை பார்த்துக்குவார். கண்டிப்பாக உங்கள் கலக்கங்கள் மாறும், கவலைகள் மாறும், கண்ணீர் மாறும். எதை குறிச்சும் நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்கள் கூட தானே இருக்கிறாரு. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி வாக்கு தத்தம் தந்திருக்கிறார் அல்லவா? அப்போ நம்ம பயப்படக்கூடிய காரியம் எதுவுமே இல்லை. எல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார். நீங்கள் தெரியப்படுத்திட்டு நீங்கள் அமைதியாக இருங்க, கலங்காதீங்க. உங்கள் கலங்க வைக்கிற காரியத்தில் கண்டிப்பாக ஆண்டவர் சகாயம் பண்ணுவார். ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு இதுலேருந்து ஒரு பெரிய விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பாக ஆண்டவர் கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய விடுதலை தருவார். உங்கள் மனசில் இருக்க சிந்தனைகளை அவர் அறிஞ்சிருக்கிறாரு. அதனால் நீங்கள் கலங்காமல் ஆண்டவர் சமூகத்தில் உங்களுக்கு எதில் கலக்கம் இருக்கோ, எதில் ஆண்டவருடைய சகாயம் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க கலங்குகிற காரியத்தில் சகாயம் பண்ணுவேன் என்று சொன்னவரே, அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய சகாயத்தை பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எந்த காரியத்துக்காக கலங்கி கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கலக்கங்களை மாற்றுவதற்காக நன்றி, அற்புதம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க கலங்கி கொண்டு இருக்கிற காரியத்துல ஆண்டவர் சகாயம் பண்ண போறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.